அனைவருக்கும் வணக்கம். சென்னை Pazhavanthangal ரயில் நிலையத்தில் பெண் காவலர் மீது செயின் பறிப்பு முயற்சி மற்றும் பாலியல் வன்கொடுமை முயற்சி நடந்திருக்கக்கூடிய அந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்றால், இங்கே பாதிக்கப்பட்டிருப்பது ஏதோ சாதாரண பொதுமக்களில் ஒருவர் அல்ல, மாறாக ஒட்டுமொத்த நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பையே உறுதிப்படுத்த வேண்டிய காவல்துறையில் பணியாற்றக்கூடிய ஒரு பெண் காவலரே இங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு இருக்கிறது என்கிற பெரிய கேள்வி எழுவதோடு தமிழ்நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இந்த சம்பவத்தின் மூலம் மாறியிருக்கிறது. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சென்னையில் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய ஒரு பெண் காவலர் அவங்க இரவு நேரத்தில் தன்னுடைய பணியை முடித்துவிட்டு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து Pazhavanthangal ரயில் நிலையத்துக்கு ரயிலில் போகிறாங்க. ரயில் நிலையத்தில் இறங்கி அவங்க வந்து தன்னுடைய வீட்டிற்கு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க ரயில் நிலையத்திலேயே. இப்போ பின்னாடி ஒருத்தன் திடீரென்று அவர்களை பின்தொடர்றான். அப்போ அவங்க பின்தொடர்வதை அறிந்ததும் கொஞ்சம் வேகமாக போகிறாங்க. அவன் ஓடோடி வந்து அந்த பெண் காவலரை வந்து பின்னாடி நின்று அந்த பெண் காவலருடைய வாயை பொத்தி அப்படியே அவங்கள வந்து கீழே தள்ளி போட்டிருக்கிறான். தள்ளி போட்டுட்டு அந்த பெண் காவலருடைய செயினை பறிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண் காவலர் மீது பாலியல் வன்கொடுமை முயற்சியிலும் ஈடுபட்டிருக்கிறான். அப்போ அந்த பெண் காவலர் அதிர்ச்சி அடைந்து அவங்க உடனே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பெண் காவலருடைய வாயில கை வச்சு பொத்திருந்தான் இல்லையா, அந்த கையை வந்து கடிச்சிடுறாங்க. அந்த பெண் காவலர் கடித்து கடித்ததும் உடனடியாக சத்தம் போடுறாங்க, கூச்சலிடுறாங்க, காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று சொல்லி அந்த பெண் காவலர் உதவி கேட்டு சத்தம் போடுறாங்க. நல்ல வேளையாக அந்த பகுதியில் கொஞ்சம் நல்லெண்ணம் கொண்ட நல்ல இளைஞர்கள் கொஞ்சம் பேர் இருந்திருக்கிறாங்க. அந்த இளைஞர்கள் ஓடோடி வந்து அந்த பெண் காவலரை அந்த கயவனிடமிருந்து மீட்டெடுத்து காவல்துறையிடம் அந்த கயவனை ஒப்படைத்திருக்கிறார்கள். அந்த பெண் காவலரை பத்திரமா மீட்டெடுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த சம்பவத்தை நீங்கள் நினைச்சு பாருங்க. ஒரு ரயில் நிலையம், பொதுமக்கள் அதிக அளவிலே புழங்கக்கூடிய ஒரு ரயில் நிலையத்தில் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய ஒரு பெண் காவலருக்கே பாதுகாப்பு இல்லை. காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண் காவலரையே இளைஞர்கள் சிலர் தான் கயவர்களிடமிருந்து, சமூக விரோதிகளிடமிருந்து பாதுகாக்க வேண்டும் என்றால், இப்போ தமிழ்நாட்டில் காவல்துறை என்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதா? உளவுத்துறை என்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதா? சட்டம் ஒழுங்கு இருக்கா இல்லையா என்கிற பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. முதல்ல அந்த இளைஞர்களுக்கு நம்ம வந்து வாழ்த்து தெரிவிக்க வேண்டும், பாராட்ட வேண்டும். ஏனென்றால் காவல்துறை என்ன வேலையை செய்ய வேண்டுமோ அந்த வேலையை இளைஞர்கள் செய்திருக்கிறார்கள். உண்மையிலே அந்த இளைஞர்களுக்கு நம்முடைய மனம் நிறைந்த வாழ்த்துகளும் பாராட்டுகளும். அந்த சம்பந்தப்பட்ட அந்த நபர் கைது செய்யப்பட்டிருந்தான் இல்லையா, அவன் மீது ஏற்கனவே பல வழக்குகள் இருப்பதாக தகவல்கள் வருகிறது. அப்போ அவன் வந்து ஏதோ சாதாரண ஒரு ஆள்லாம் இல்லை, அவன் எந்த குற்ற பின்னணியிலும் இல்லாத ஒரு சாதாரண நபர் அல்ல. அது ஏதோ எதேச்சையாக நடந்த நிகழ்வாகவும் அதை நம்ம வந்து அப்படி தெரியலை என்றால் அவனுடைய குற்ற பின்னணி, நிறைய குற்ற வழக்குகள் அவனிடம் அவன் மீது நிலுவையில் இருப்பதாக தகவல்கள் வருகிறது. இவன் மட்டும் இல்லை, நீங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த குற்ற சம்பவங்கள் எல்லாவற்றையும் பாருங்க. இந்த சம்பவங்கள் எல்லாமே ஏற்கனவே குற்ற பின்னணி கொண்ட நபர்கள் தான் தொடர்ந்து இதை செய்து கொண்டே வருகிறார்கள். அது நீங்கள் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு தொடங்கி இந்த வழக்கு வரைக்கும் பல வழக்குகள் அதற்கு சான்று. கொலை சம்பவமாக இருக்கட்டும், பாலியல் வன்கொடுமைகளாக இருக்கட்டும், திருட்டு சம்பவமாக இருக்கட்டும், எல்லா விதமான குற்றங்களிலும் ஈடுபடக்கூடிய நபர்கள் தொடர்ந்து அதே தவறை திரும்ப திரும்ப செய்யக்கூடிய நபர்களாகத்தான் இருக்கிறார்கள், குற்ற பின்னணி கொண்ட நபர்களாகத்தான் இருக்கிறார்கள். நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, ஏன் இந்த குற்ற பின்னணி கொண்ட நபர்களை கண்காணிக்காமல் அப்படி சுதந்திரமாக காவல்துறை அனுமதிக்கிறது என்கிற பெரிய கேள்வி எழுகிறது. அரசுக்கு எதிராக யாராவது ஒருவர் ஒரு முறை பேசினாலே வாழ்நாள் முழுக்க அவருடைய பேச்சுகளை எல்லாம் கண்காணிக்கக்கூடிய, அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் கண்காணிக்கக்கூடிய இந்த அரசு, இந்த காவல்துறை, இந்த உளவுத்துறை ஏன் குற்ற பின்னணி கொண்ட நபர்களை கண்காணிக்காமல் இப்படி விடுறீங்க? இதை போன்ற நபர்களை, குற்ற பின்னணி கொண்ட நபர்களை சரியான முறையில் கண்காணித்திருந்தால் இது போன்ற குற்றங்களை தவிர்த்திருக்கலாமா இல்லையா? இது எந்த அளவுக்கு வந்து நிற்குதுன்னா, இன்னைக்கு காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் மீதே கை வைக்கக்கூடிய அளவிற்கு துணிச்சல் வந்திருக்கிறது என்றால், தமிழ்நாட்டில் குற்ற பின்னணி கொண்ட நபர்களுக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை. அச்சம் இல்லாமல் சுதந்திரமாக அவர்கள் நடமாடுகிறார்கள். என்ன குற்றத்தை வேண்டுமானாலும் நாம் செய்யலாம், அதிலிருந்து நாம் தப்பிவிடலாம் என்கிற அந்த துணிச்சல், அந்த தைரியம், அந்த மன தைரியம், அந்த தைரியத்தின் விளைவு தான் இன்றைக்கு பெண் காவலர் மீதே தாக்குதல் நடந்திருக்கிறது. எப்படி இந்த தைரியம் கிடைக்கிறது இவர்களுக்கு? எப்படி கிடைக்கிறது? யார் இவர்களுக்கு இந்த தைரியத்தை கொடுக்கிறார்கள்? இந்த நாட்டில் அநீதிகளுக்கு எதிராக போராடக்கூடிய நபர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனால் தவறுகளை செய்யக்கூடிய நபர்கள் தொடர்ந்து தவறுகளை துணி துணிச்சலோடு செய்து கொண்டே இருக்கிறார்கள், தைரியத்தோடு செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. கனிம வள கடத்தலுக்கு எதிராக போராடக்கூடிய நபர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. மணல் கடத்தலுக்கு எதிராக போராடக்கூடிய அரசு அதிகாரிகளே படுகொலை செய்யப்படுகிறார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனால் ரவுடிகளும் அக்யூஸ்டுகளும் கிரிமினல்களும் சுதந்திரமாக மேலும் மேலும் குற்றத்தில் ஈடுபடுகிறார்கள் என்றால் எப்படி பார்ப்பது நாம் இதை? இப்போ இந்த சம்பவத்தில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா, அந்த கைது செய்யப்பட்ட நபர் இருக்கான் இல்லையா, அவன் மது போதையில் இருந்ததாக தகவல்கள் வருகிறது. அவன் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பெரும்பாலான குற்றங்கள், அந்த குற்றங்களை செய்யக்கூடிய நபர்கள் மது போதையில் தான் இருக்கிறார்கள். மது போதையில் தான் இந்த தவறுகளை செய்கிறார்கள். ஒன்றில் மது போதையில் இருப்பான், இல்லை என்றால் கஞ்சா உள்ளிட்ட ஏதோ ஒரு போதை பழக்கத்திற்கு அடிமைப்படுத்தப்பட்டு அந்த போதையிலேயே தான் இந்த தவறுகளை வந்து செய்கிறான். அது நம்ம பல வழக்குகளை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். பல வழக்குகளை, பெரும்பாலான வழக்குகள் இதுதான் நிலை. அப்போ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு மூல காரணமாக இருக்கக்கூடியது இந்த மதுபான கடைகள், இந்த கஞ்சா புழக்கம், போதைப் பொருட்களின் புழக்கம். அப்போ இதை தடுத்து நிறுத்த வேண்டுமா இல்லையா? தடுத்து நிறுத்தணுமா இல்லையா? இதை தடுத்து நிறுத்த வேண்டிய ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு? வீடியோ போட்டுட்டு இருக்கிறாரு. வீடியோ போட்டு என்ன சொல்றாரு? இளைய தமிழ் தலைமுறையினர் என்னை அப்பா என்று அழைக்கிறார்கள் என்று. இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பெண் காவலர் இருக்கிறார் இல்லையா? ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய மகளை விட வயது குறைவான பெண்தான். அப்பா என்று அழைக்கிறார்கள், அப்பா என்று அழைக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் இல்லையா? தமிழ்நாட்டில் உங்களை அப்பா என்று அழைப்பதாக நீங்கள் சொல்லக்கூடிய இளைய தலைமுறையினர், குறிப்பாக பெண்களுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது தெரிகிறதா உங்களுக்கு? பெண் காவலருக்கே பாதுகாப்பு இல்லைங்க உங்களுடைய ஆட்சியில். காவலருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா வேற யாருக்கு பாதுகாப்பு இருக்கும்? யாருக்கு பாதுகாப்பு இருக்கும் சொல்லுங்க? பெண் காவலர்கள் மீது இது போன்ற தாக்குதல் சம்பவங்கள் நடப்பது இது முதல் முறை அல்ல. அவர்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் பல இடங்களில் நடந்திருக்கிறது. அது குறித்தெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். தாக்குதல் சம்பவங்களும் நடந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் திமுகவை சார்ந்தவர்களே பெண் காவலர்கள் மீது என்னென்ன தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் என்பது ஏற்கனவே தெரிந்த செய்திதான். ஆனாலும் இதையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு எந்த விதமான நடவடிக்கையுமே இல்லை. தமிழ்நாடு ரொம்ப சீரழிந்து போய் கிடக்கு. தமிழ்நாட்டில் பெண்களுடைய பாதுகாப்பு என்பது தலைகீழ மாறி நிற்கிறது. முன்னாடியெல்லாம் எங்கேயாவது உத்தரப்பிரதேசத்திலோ பீகார்லையோ ஏதோ வட இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அங்கங்கே நடப்பதாக செய்திகள் வரும். அப்போல்லாம் நம்ம அந்த செய்திகளை பார்த்து தமிழ்நாடு பெண்களுக்கு மிக பாதுகாப்பான ஒரு மாநிலமாக இருக்கிறது, இந்தியாவிலேயே பெண்களுக்கு மிக பாதுகாப்பான மாநிலம் இங்கேதான், நம்முடைய தமிழ்நாட்டில் தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நட நடக்காமல் இருக்கிறது, குறைவாக நடக்கிறது, பெண்களின் பாதுகாப்பை நாம் தான் உறுதி செய்திருக்கிறோம் என்று பெருமையாக பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் இன்னைக்கு தினம் ஒரு செய்தி என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு கொடுமைகள். பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்களை, நம்ம வீட்டு பிள்ளைங்களை அனுப்ப முடியலைங்க. பெண் பிள்ளைகளை எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி ஒருவர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆசிரியர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். நினைச்சு பாருங்க அந்த மாணவியினுடைய மனநிலையை, அந்த மாணவியின் பெற்றோருடைய மனநிலையை நினைச்சு பாருங்க. அந்த சம்பவத்தினுடைய தாக்கமும் வலியும் தீர்றதுக்கு முன்னாடியே அடுத்து திருச்சி மணப்பாறையிலே அங்கே ஒரு பள்ளிக்கூடத்தில் இன்னொரு சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார். எங்கேயுமே பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை, சிறுமிகளுக்கான பாதுகாப்பு இல்லை. சிறுமிகள் தொடங்கி மூதாட்டிகள் வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. எந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் தமிழ்நாட்டில் நிலவி வருகிறது. அதனுடைய நீட்சி தான் இப்போது பெண் காவலர் வரைக்கும் வந்திருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்டு அந்த மாணவி மீது பாலியல் வன்கொடுமை நடத்தப்பட்டு கிட்டத்தட்ட இரண்டு மாத காலமாக போகிறது. இப்போது வரை அந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்து எழுப்பப்பட்ட கேள்வியான யார் அந்த சார்ங்கிற கேள்விக்கான பதில் கிடைக்கல கிடைக்கல. இந்த பதில் கிடைக்குமா இல்லையா நமக்கு தெரியலை. நாமும் தொடர்ந்து அது குறித்தெல்லாம் பேசி கொண்டு தான் இருந்தோம். இப்போ அந்த அது குறித்த செய்திகளே காணல. கடந்த ஒரு ரெண்டு வார காலமாக அந்த வழக்கு குறித்து எந்த செய்தியும் இல்லை, எந்த பேச்சுமே இல்லை, பேச்சுமே இல்லை. என்ன ஆனது? அந்த சார், அப்படி ஒரு சார் இருக்கிறாரா? இருந்தார் என்றால் யார் அந்த சார்? ஞானசேகரனிடம் அது குறித்த விசாரணை ஒன்றும் நடத்தலையா? இது வரைக்கும் ஏழு நாட்கள் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தியது இல்லையா? அதில் ஞானசேகரன் அந்த சார் குறித்த தகவல்கள் எதுவுமே சொல்லலையா? அது குறித்த விசாரணை நடத்தப்பட்டதா? எந்த தகவலுமே இல்லையே, எந்த செய்தியுமே இல்லையே. அதை விட கொடுமை அந்த மாணவியனுடைய எஃப்ஐஆரை கசிய விட்டது. அப்போ எஃப்ஐஆரை கசிய விட்டுட்டீங்கன்னா எப்படி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட மற்ற பெண்கள் புகார் கொடுக்க வருவார்கள் துணிந்து? அந்த எஃப்ஐஆர் கசிய விடப்பட்ட சம்பவம் இருக்கிறது இல்லையா? அந்த சம்பவத்திற்கு பிறகு நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு பெண் பாலியல் ரீதியாக தாக்குதலுக்கு ஆளாகிறார் என்றால் துணிந்து வந்து சொல்ல தோணுமா நீ ஒரு பெண்ணுக்கு? ஒட்டுமொத்த நாடே திரும்பி பார்த்த உற்று கவனித்து கொண்டிருந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கிலேயே ஒரு மாணவியினுடைய புகார் எஃப்ஐஆர் வந்து வெளியே வந்ததென்றால், அடையாளங்கள் எல்லாம் வெளியே வருகிறது என்றால், அப்படி என்றால் நம்முடைய அடையாளம் வந்து விடுமோ என்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டு விட்டதா இல்லையா பெண்கள் மத்தியிலே? அப்போ இதை எப்படி சரி செய்ய போகிறீர்கள் நீங்கள்? எப்படி சரி செய்ய போகிறீர்கள்? பெண்களுக்கு நாங்கள் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம், யாருங்க கேட்டது? ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், யார் கேட்டது? இலவசமாக பேருந்தில் பயணம் செய்வதற்கு நாங்கள் வந்து வழிவகை செய்திருக்கிறோம், யார் கேட்டது? கேட்டார்களா பெண்கள்? பெண்கள், தமிழ்நாட்டு பெண்கள் கேட்பது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய குடும்ப தலைவர்கள் சீரழிகிறார்கள் டாஸ்மாக் கடைகளின் மூலமாக. அந்த டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடுங்க, எங்களுடைய குடும்பங்கள் பாதுகாப்பாக இருக்கும், பெண்கள் நாங்கள் வீட்டில் பாதுகாப்பாக இருப்போம், குடும்பத்தோடு நிம்மதியாக நாங்கள் வாழுவோம் என்று கேட்கிறார்கள். அந்த கோரிக்கை நிறைவேற்றி வைத்தீர்களா? அந்த கோரிக்கை நிறைவேற்றினாலே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பெரும்பாலான குற்றச்சம்பவங்கள் குறையும். அந்த கோரிக்கை ஒன்று. இன்னொன்று, நாங்கள் எங்கேயுமே நடக்கவே முடியலைங்க, சாலையில் நடக்க முடியலை, பள்ளிக்கூடங்களில் படிக்க முடியலை, கல்லூரிகளில் படிக்க முடியலை, போய் சுதந்திரமாக நாங்கள் வந்து எங்கேயுமே நடமாட முடியலை, அலுவலகங்களில் பணி செய்யக்கூடிய இடங்களில் எல்லா இடத்திலும் எங்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரித்தே வருகிறது. அதை தடுத்து நிறுத்துங்க, அதை தடுத்து நிறுத்துவதற்கான ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை எடுங்கள் என்பதுதானே பெண்களுடைய கோரிக்கை. அதையெல்லாம் செய்கிறதை விட்டுக்கிட்டு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோம் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோம்னா ஆயிரம் ரூபா கொடுத்து இந்த குற்றச்சம்பவங்களை எல்லாம் மூடி மறைக்க பார்க்கிறீர்களா? யார் கேட்டது ஆயிரத்தை? பெண்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டிய தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு பெண்களுடைய பாதுகாப்பு இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. தமிழ்நாட்டு பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. இது பற்றியெல்லாம் பேசவே மாட்டார் ஐயா ஸ்டாலின் அவர்கள், பேசவே மாட்டார். இதெல்லாம் தெரிகிறதா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது என்பது உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் தானே காவல்துறையும் உளவுத்துறையும் இருக்கிறது. இது போன்ற குற்றச்சம்பவங்கள் எல்லாம் காவல்துறையினுடைய உளவுத்துறையினுடைய தவறுகள் இல்லையா? காவல்துறையும் உளவுத்துறையும் எதற்காக இருக்கிறது? குற்றமே நடக்காத ஒரு சமூகத்தை உருவாக்குவது தானே அவர்களுடைய வேலை.
ஆனால் இங்கே என்ன நடக்குது? குற்றம் நடக்காமலும் தடுக்க முடியலை. குற்றம் நடந்தால் அந்த குற்றத்தை செய்த நபர்களையும் முழுமையாக கண்டுபிடித்து அவர்களுக்கான தண்டனையும் பெற்றுக் கொடுக்க முடியலை. அதே Pazhavanthangal ரயில் நிலையத்தில் இன்னைக்கு இன்னொரு செய்தி வந்தது. சில இளைஞர்கள் பட்டாக்கத்தியோடு அதில் வந்து நடமாடிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த செய்தி வந்தது. அது குறித்த விசாரணை எல்லாம் காவல்துறை இப்போது செஞ்சுட்டு வர்றாங்களா? ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக திராவிட மாடல் ஆட்சியில் நடந்து வருகிறது. இது பற்றியெல்லாம் பேசுவார்களா? இது பற்றியெல்லாம் விவாதம் நடத்துவார்களா ஊடகங்கள்? பேச மாட்டார்கள். எதை பேச வேண்டுமோ அதை இந்த ஊடகங்கள் பேசவே செய்யாது, பேசவே மாட்டார்கள். அதெல்லாம் பேசவே மாட்டார்கள். எதை பேசக்கூடாதோ அதையெல்லாம் பேசுவது. திராவிட மாடல் ஆட்சி தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதி வருகிறது. நீங்கள் மற்ற விஷயங்களை கூட விட்டுருங்க, பெண்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தணுமா இல்லையா? அதை கூட உறுதிப்படுத்தாமல் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், காவல்துறை தன்னுடைய நேரடி கட்டு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதற்கு நீங்கள் முதலமைச்சராக தொடர வேண்டும்? ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக தொடர்வதற்கு ஒரே ஒரு காரணத்தை சொல்ல முடியுமா? ஒரே ஒரு காரணத்தை. ஒன்றில் தமிழ்நாட்டு பெண்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள், இல்லை என்றால் தயவு செய்து ராஜினாமா செஞ்சுட்டு போயிருங்க.